ஐயோ ஓடுது. கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு. ஐயோ
ஐயா ஏரோடு ஏரோடு ஏரோடு
வாத்தியார் போனேன்.
ஆறு மணி சந்தையில நான தங்கமே அதுல உள்ளாவும் அடி மோன ரங்கமே. ஒயிலாட்டம் ஒயிலாட்டம் துப்பாக்கி மெசக்காரண்டி அதுக்குள்ள பண்ண குயிலாமணி
ஏய், அன்னைக்கு போட்டோ வச்சு போட்டோம்டா.
துப்பாக்கி மெசக்காரண்டி அதுக்குள்ள பண்ண குயிலாமணி நம்ம சொல்லும் பாருண்டி. ஒருவனடி உன்னை நம்பி வந்த வண்டி, ஒருவனடி உன்னை நம்பி வந்த வண்டி. வண்டி தங்கமே பகமே எசாலடி மோனரங்கமே. பொறுத்தா வண்டி நான தங்கமே எசாலடி மோனரங்கமே. உப்பு தண்ணி நடுக்கடலாம், உப்பு தண்ணி உள்ள இருந்து நான தங்கமே உப்பு தண்ணி போல
செல்ஃப் எடுக்காது வண்டி.
போலா இது மோனரங்கமே. காத்தாடி காத்தாடி கெடு ஒரு காத்தாடி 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 கெடு ஒரு காத்தாடி கெடு ஒரு காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி கெடு ஒரு காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி எந்த ஒரு கூத்தாடி அருமகன் கூத்தாடி எந்த ஒரு கூத்தாடி அருமகன் கூத்தாடி பட்டம் பறக்குதடி பரமரத்து தலையிலே பட்டம் பறக்குதடி பரமரத்து தலையிலே குயிலு பறக்குதடி மையமார தோப்புக்குள்ள குயிலு பறக்குதடி கொய்யமார தோப்புக்குள்ள காகம் பறக்குதடி கருவேலம் தோப்புக்குள்ளே
ரொம்ப வர
வாங்கையா வணக்கம்
வணக்கம்பா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். செந்தமிழ் புலவர் யானோ
செத்தமி புலவர் ஏனும் சித்தமை வந்து நீங்கள் புந்தியில் தெரிந்தவாறு
சித்தவை வந்து நீங்கள் எங்கள் புந்தியில் தெரிந்தவாறு நாங்கள் புகழ்ந்திடும் நாடகத்தில்
புகந்திடும் நாடகத்தில்
செந்தமிழ்
அனரி நனனா.
இளையராஜாவா பூஜை வந்து புள்ளியா?
இல்லடா, சேர்ந்த வந்து புள்ள
நாங்கள் புகழ்ந்திடும் நாடகத்தில் உங்கள் சிந்தையில் வியப்பானாலும் செவிதனில் கேட்பாயானால்
புகழ்ந்திடும் நாடகத்தில் சிந்தையில் விழிப்பானாலும் செவிதனில் கேப்பாயானா.
இதுலதான் மண்டை அடிச்சு
நான் போய் கண்ணு லைன்ல அந்த இது ஜாயிண்ட்ல நிந்த சொல் கூடாமல் நிம்மனம் பொறுத்தாலும்.
எங்கள் மேல் இந்த சொல் கூறிடாமல் நின் மனம் பொறுத்தால்
சபா வணக்கம்.
வணக்கம் ஐயா வணக்கம். சபையை பார்த்தீரா?
வணக்கம்பா வணக்கம். ஆ பெருத்த நாடக சபை, திருவாகி லட்சுமணாதிபதி சபை.
எப்பேற்பட்ட சபை இது? ஆமாம், ஆற்று சபை நுற்றவர் ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர் பூத்தவன சண்டாமர் திருவி
ஆமா, ஆத்த சபை நூற்றி ஒருவர், ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர், வார்த்தையில் பதினாயிரத்தில் ஒருவர், பூத்த மலர் தண்டா திருவே தாதா கோடிக்கு ஒருவர் உண்டாகின ஒன்று.
வார்த்தையில் பதினாலு ஒருவர் தாதா கோட்டிக்கு ஒருவர். இல்லைன்னா அர்த்து அர்த்து போடு.
ஆமா, யார் சொன்னாங்க?
பாண்டிய சபையிலே அவைபிராட்டி சொன்ன வாக்கியம் வாக்கியத்துக்கு இணங்க தேவலோகத்திலே தேவசபை, தில்லையிலே கனக சபை, வடலூரிலே வள்ளலார் ஏற்று செய்ஞான சபை.
அவை பிராட்டி, அவை பிராட்டி. ஆமா, தேவசபை, இல்ல இளையர சபை, சத்தியஞான சபை. ஆமா, இது தெரியலையா ஊரு?
இது என்ன ஊரு?
சாப்பாட்டுக்கு போனே அப்ப ஊரை கேட்கலையா?
சாப்பாட்டுக்கு போனா என்ன பண்றது? அரிசி ஊத்துற குழம்பு.
ஏண்டா புடி புடின்னு புடிச்சியா அப்ப கேட்கறது இல்லையா ஊரெல்லாம்?
எங்க பிடிக்க முடியுது? ஒரு அரிசி ஊத்துற குழம்பா இருக்கு.
ஆஹா, இருக்கட்டும் இருக்கட்டும். உனக்கு நல்லது தானேப்பா?
ஆஹா, ஓ
ஏப்பா நீ சாப்பிடறதுக்கு அந்த செலவு சாப்பாடு சாப்பாடு உனக்கு நல்லது தானே அது?
ஆமா ஆமா, அது ரைட்டு தான்.
ஆ சரி சரி.
நாங்க பீ தானே துண்டு வரோம்.
ஏப்பா சுந்தரேசபாளையம்.
ஆஹா, சுந்தரேசபாளையம்.
ம்,
சுந்தரேசபாளையம் இல்ல,
ஆமா, சுந்தரேசபுரம்டா. பாளையம் இல்ல, சுந்தரேசபுரம்.
ஓ அதோ என்ன பண்றது, அவர் அனைத்தையும் அறிவார்.
ஆ, ஏன்னா பக்கத்து ஊருக்கார இந்த ஊர் கரெக்டா தெரியும் அவருக்கு. ஆ ஆ சுந்தரேசபுரம்.
சுந்தரேசபுரம், சுந்தரேசபுரம் நன்னகத்திலே இதுதான் பெருத்த நாடக சபை.
ம், பெருத்த நாடக சபை.
ஏங்க லைட் மரம் கட்டி இருக்குது, பெட்டு போட்டு நட்டுறான், எவ்வளவு உட்காந்து இடத்துல இரும்பு அடிக்கிறான், உட்காந்து இடத்துல ஆட்டுங்கிறான்.
ம், லைட்டு மரம் கட்டி இருக்குது. ஆமா. ஆ ஆமா.
நீங்க எல்லாம் யாரு? ஜனங்களை தூங்க விடாதீங்க.
ஓ, அத்தை அத்தை கேக்குற.
அத்தை இல்ல மாமியாரையும் சேர்த்துக்காங்க.
என் மாமியார் வேணுமா கொடுக்கலாம் தான் இருக்கிறேன்.
ஆஹா,
என்ன எங்க மாமி என்ன வயசுக்கு வரல?
உங்க மாமியாதான் என்ன வயசுக்கு வரலையா?
ஆமாண்டா.
யாருக்கிட்ட விட்டு நான் வயசு வர வயசு.
டேய் டேய் டேய், நீ வயசுக்கு வர வைக்கிறாளா?
ஓ ஏமா
இருக்கட்டும் இருக்கட்டும். இன்னும் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் பையா.
பள்ளிக்கூடம் மொழிகளா?
ஆமா, இன்னும் ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசு தான் ஆகுது.
என்ன வயசு இருக்கும்? ஓ, தொண்ணூத்தஞ்சு வயசு கழுவி என் தள்ள கடலான்னு பாக்குறியா?
ஆ, இன்னும் பள்ளி முளைக்கல. பள்ளி முளை நான் ஆட்டுக்கு போற பட்டான்னு ஒரு காக்குள்ள வாங்கின்னு வாங்குறாங்க.
ஓஹோ, பள்ளியே நின்ற கால்களை பட்டா நீ வாங்கி கொடுத்து என்ன பண்றது? உரல்ல போட்டு தான் இடிக்கணும் நான்.
அம்மு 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 கண்ணு வந்துட்டேன்.
ஆ ஆ ஆமா.
சரி, லைட்டு மரம் கட்டி இருக்குது. அவன் வந்து லொட்டு போட்டு நடுறான்.
ம் ஆ ம் யாரு என்னன்னு கேக்குற?
ரெண்டு பேரும் நேரத்துல இரும்பு அடிக்கிறான். ஒருத்தன் உக்காந்த நேரத்துல ஆட்டிங்கிறான் பொட்டிய. நீங்கெல்லாம் யாரு அதை கேக்குறேன்.
ஓ, அத்தை கேக்குறியா? ஆ, என்னாட்டுக்கு பொன்னாடா இருக்க முடியான்னு கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோள் தாலுக்கா ஏதோ சுந்தரேசபுரம் நகரத்திற்கு முடியான்னு ஒப்பற்ற அப்பனா இருக்க முடியாத முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து ரதோற்சவம் நடத்தி அதோடு விட்டால் பிரபதனா சொல்லி என் நாட்டுக்கு பொன்னாடா இருக்க முடியான்னு இதே கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோள் தாலுக்கா அரும்பாக்கம் கிராமத்திற்கு முடியான்னு தாய் தந்தை குரு தெய்வ நாடக சபா
ம், இருக்க முடியாது. ஆஹா ஆ, சுந்தரேசபுரம் செய்து ஆஹா ஆஹா ம் ஆமா, தாய் தந்தை குரு தெய்வம் நாடக சபா.
கம்பெனி உரிமையாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் டி பூங்காவனம் ஐயா அவர்கள் அவருடைய குழுவினரை கொண்டு வந்து இந்த முருகப்பெருமான் மணமகிழ்படியாக ஓரு யாரா?
ஆஹா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆஹா ஆ, இன்னொரு ஆளை விட்டிய இன்னும் துணைத் தலைவர் ஒட்டம்பட்டு அருணாவத்தை சேர்ந்த ராஜேந்திர நாடகாசிரியர்.
ஆமா. ஏன்டா இப்ப இதுல சர்டிபிகேட்ல போட போற?
அது சொல்லணுங்க அது.
ஆஹா, ஏப்பா அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு விழா செய்திருக்கிறாங்க.
ம் ம் ஆமா,
அதனால நாங்கெல்லாம் தெருக்கூத்து நடிகர், ஆட்டக்கார் ஆட்டக்கார் அசல் கட்ட கட்டி.
நீங்களாம் யாரு?
ஏண்டா
எங்கடா தள்ளாடி போறேன் நானு.
ஏன் ஏன்பா
நீங்களாம் ஆட்டுக்காரா? ஓ,
எங்க பங்காளியில வந்துட்டா பாத்தியா நடிகர்?
யாரு காடு யாரு காடு பண்ணிடுறாங்க.
ஏண்டா?
அவர் ஆண் வேஷன் வந்தா
ஆமா, நான் ஆண் வேஷம் வந்தா
இவனுக்கே பெருபடி படிக்கணும் போல.
உடனே நான் பொண்ணு வேஷன் வந்தேன்.
யாரு நீயா?
ஆமா, நாங்களாம் நாடக நடிகர்ரா,
எந்த வேலை நீங்களா நாடகம் நடிக்கிற?
நடிகர்.
நடிகர்.
ஆமா, ஒயின் ஷாப்பு தெரிந்தா அங்கதான் போய் நடிப்போம் நாங்க.
சரி, ஓ அங்கதான் நடிக்கணும், நல்ல பாட்டு வரும்.
அது வாசல்ல தான் நல்லா வரும்.
ஆமா,
அப்பதான் நாலரை கட்டையை புட்டி பாட முடியும். ஏன்னா நீங்களாம் நாடக ஆசிரியர் சொல்றீங்க, நாடக நடிகர்னு சொல்றீங்க.
நடிகர். ஆமா ஆமா.
ஐயோ ஐயோ, ஏய் தூக்கு மாட்டின்னு சாவுடா.
ஏண்டா டேவுடா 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 நீ தூக்கு மாட்டி போயாடு சாவுடா.
ஒன்றரை லட்ச ரூபாய் அப்படியாவது கழுவிட்டான். ஏன்னா நாடக நடிகர்னு சொல்றீங்களே, ஆ ஒன்னாக ஒரு பேக் ஒண்ணு எடுத்துக்கிறீங்க.
ஆமா ஆமா, நாங்கெல்லாம் பூரா பேக்கு.
நீ ஒரு பேக் எடுத்துக்கின்னு திருக்கோவிலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறீங்க.
ஆமா,
ஆனா பார்த்தோன்னா தான் தெரியுது உங்க கதை என்னன்னு.
ஆ இருபது முப்பது பேர் அங்க உட்காந்துக்கிறீங்க.
ஒரு ஆமா இருபது முப்பது பேர் பஸ் ஸ்டாண்டு உள்ள இருக்கிறீங்க.
ஆ ஆ நாடு. ஆ ஆமா, பொன்னாட்டம் பேக்கு யாரு வருவான்?
ஆளுக்கு ஒரு பேக் எடுத்துக்கணும். அதுவும் கிடையாது. என்னாட்டம் பேக் தாம்பளம் வைக்கிறதுக்கு என்னாட்டம் பையன் அவன் வருவான் அப்படின்னு பாக்குறீங்க.
ஆ, தாம்பலம் வைக்கிறதுக்கேப்பா. ஆமா. ம் சரி,
அதை கூட தப்பு சொல்லலாம். அவன் ஒன்னும் ஒரு பேக் எடுத்துக்கணும், நான் தான் ஆட்டக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண் வேஷம் கட்டி வந்தாக்கா, நான் வந்தானே, நான் குன்னானே, நான் போனேனே அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறேன்.
பேக்கு எடுத்துக்கிறோம். ஆ ஆ ஆண் வேஷம் வந்தா வந்தானே ஆ அப்படின்னு ஆண் வேஷக்காரன் போறான். ம் ம்
ஒரு பொண்ணு வேஷம் கட்டி வந்தாக்கா, தங்கா சரிங்க சேலை எங்கும் பளபள, தங்கா சரிங்க சேலை எங்கும் பளபள அப்படின்னு ஒரு பொண்ணு வேஷம் வந்தா.
இது இது நாட்டு மக்களுக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது.
இது என்ன உலகம்? கம்யூனிட்டி உலகம், இது கம்ப்யூட்டர் உலகம்.
கம்ப்யூட்டர் உலகண்டா இது. ஆ ஆமா.
இது தகுந்த மாதிரி சினிமாவில பாடுறான் பத்தியா?
ஆ அடங்கோத்தா.
அடாடா அருமையா அட ஓத்தான்.
இதெல்லாம் ஒரு மெட்ராஸ் பாஷை.
ஓ மெட்ராஸ் பாஷா சினிமா பாத்தியா?
ஆ ஆ வாயால வர்றான்.
அருமையா பாட்டு பாடுறான் பாரு. இந்த கூத்தால போறது அருமையான பாட்டு.
ஏதோ பாடு பாப்போம். ஆ
அட்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா அட்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா.
நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு மூக்கா நாக்கு மூக்கா நாக்கு மூக்கா.
ஆக்கு மூக்கா
ஆ, நீ தானே சொன்ன இப்ப அட்ரா நாக்கு மூக்கான்னு.
அன்றாட நாங்க போன உன்னை அடிக்கிற கொடு.
என் பேரு நாக்கன், அவன் பேரு மூக்கன்.
ஆ ஓ
இந்த மூக்கா
அர்ரா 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 அர்ரா.
நீ அடிச்சது புடிச்சிக்கிற மோனையில தாட்டி போன.
எங்க புடிச்சுக்கிச்சு? மோனே இல்ல, மோனே இல்ல.
பிடிக்கும் பிடிக்கும். ஆ, வந்துட்டாரு.
ஏன் ஓ ஓய் மாப்பிள ஓ ஓய் மாப்பிள
ஐயா உடம்புக்கு எப்படி பாப்போம். அதெல்லாம் நல்லா
வாணா வாணா வாணா.
போடே போடே.
ஆ,
எப்படி அடிக்கிற? எப்படி எப்படி விடு விடு.
எப்பா வேல்மயில இன்னைக்கு சரிதான்.
நான் தான் அது.
ஆ, என்ன வந்து காட்டியா? போர் போர் போதும்.
யார வானம்
இது அம்மா நாள் வாங்கு.
இவர் யாருன்னு தெரியாது.
ஆ,
இந்த கார்த்திகை மாசத்துல கார்த்திகை சுத்துவாங்களே அவரு தான்.
ஓ யார் சுத்தி பாருங்க.
அவரு கான்ட்ராக்ட் எடுத்துருக்கிறாரு இப்ப.
அவரு.
ஏங்க சினிமாவில் என்ன மாதிரி பாட்டு பாடுறாங்க?
ஏண்டா அர்ரா அர்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கான்னு சொல்ற?
அதான் நாட்டு திருத்தக்கூடிய பாட்டு.
என்னடா ரெண்டு பேரும் நிக்கிறானுல, புள்ள ஆசைப்பட்டு அடிக்க சொல்றான்.
ஆமா, நீ அடிக்க சொன்னியான்னு அவர் அடிச்சாரு.
நீ அடிக்காத போயிட்டா ஆ, இல்லன்னா நீ கோயிச்சுக்கினே போடுவிய.
ஃபேமிலி
கோசிக்கினா கூடுவோம். நானு ஒன்றரை லட்சம் ரூபாய் வாங்காத விட மாட்டேங்க போல.
ஆ ஆ, விடமாட்டேன்.
போனா பார்க்கட்டும்.
ம், சரி.
அப்படி இருந்தாலும் உங்களோடு சேர்ந்து நாடகம் முடிக்கலாம்னு வந்திருக்கேன்.
இங்கடி அவனுக்கு வந்து போற.
உங்ககிட்ட தாங்க வந்துக்கிறேன்.
அடாட, இங்கேயா வர ஒயின் ஷாப்புக்காரன் சும்மா இருக்கிறான். அங்க என்ன போய் நடிக்கணும்?
ஐயா
ஏய் நானே விலை ஏற்றிட்டான்னு மௌத்தேசில் இருக்கிறேன். ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் தெரியாது.
இல்ல அங்க போய் தான் நடிக்கணும், இங்க ஏன் நடிக்கிறது?
அதுக்கு என்ன சரி.
அதுதானே
ஆ, சரி, நடிக்க வேண்டுமானால் ஓ என்ன செய்யாத புண்ணாக்கு செய்யணும்.
அப்படி இருந்தாலும் உங்களோடு நாடகம் முடிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஓ
முந்தி முதலாக மாதா பிதா குரு தெய்வம் தாய் தந்தமார்களை வணங்கி ஆசீர்வாதம் பெற்று, இவங்கெல்லாம் மாதா பிதா குரு தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வம். இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் தெய்வம் சாமி.
ஆமா, சாமி சாமி இவங்கெல்லாம் பூரா சாமி தான்.
யாரு தேவ உட்காந்துக்கிறாங்களா உங்களை? தேவ
கம்யூனிட்டி கோயில்ல உக்காந்துருக்குற சாமி.
ஆமாண்டா, அது
ஆமா.
நம்ம ஊருக்கு வந்த உடனே அது குடுக்குடுன்னு ஓடியாந்து, ஐயா வாங்க ஆட்டக்காரங்களே வாங்க, எப்ப வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா,
பேசாத தெய்வம். ஆமா. ஆ, அப்படி கூடுச்சா சாப்பிடுறீங்களா?
ஏய் என்ன உட்கார வச்சு கூழ் ஊத்துனா கூட ஒரு புண்ணியம் உண்டா?
சாப்பிடுறீங்களா?
அதை உட்கார வச்சு கூழ் ஊத்துனாங்களே அது என்ன சொல்லுவோம்?
அது ஒன்ட்டு வந்து பேசுமா?
பேசாது.
இவங்கெல்லாம் பேச முடியாத தெய்வம்.
நீ வந்த உடனே யாரு பேசுவாங்கட்ட? ஊர் மக்கள் தான்.
அவங்க தான் வந்து பேசுவாங்க.
வாங்க தம்பி, நல்லா இருக்கியா, சார் இந்த வீட்டுலதான் சாப்பாடு.
ம் ம்
இவங்கெல்லாம் தான் முக்கியமான தெய்வம். உட்காந்துக்கிறாங்க தம்பிங்கெல்லாம்.
யாரு? நீ சாமியா?
ஆமா.
என்ன எங்க ஐயா?
நீ அதை காட்டுறோம். நீ என் சாமி? நீ சாமியா? அவன் உள்ளே ஜட்டியே போடல, அவன் போய் சாமின்றான்.
டேய் டேய் டேய், அவன் ஆளை பாக்குறியா நீ?
ஐயா அவன் சட்டி போட்டு வந்திருப்பான்.
ஆளை மட்டும்தான் பாருங்க.
அவன் ஏன் போட்டு வரல?
ஏன் கெட்டிக்காரன் வருவான்.
இவனுக்காகவே போட்டு வராம வந்திருக்கான்.
ஆமா வாயில விட்டு போறாங்க. சரி, அப்படி இருந்தாலும் இவங்களெல்லாம் சாமி, இவங்களை வணங்கி விட்டால் அப்படி ஆகட்டும்.
சரி. ஆ, ம், ஆமா, சரி வா, வணங்கு வணங்கு.
வந்தானா வந்தானா
ஒருத்தன் வந்தேன் பொண்ணு வேஷம் போட்டு வந்தேன் அவன்.
வந்தானா வந்தானா வந்த
போடுறா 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 போடுறா
ஒரு ஒரு ஆளா அடிக்கிறா.
போடுறா போடுறா.
என்னடா சூத்து அடிக்கிற?
ஏமா ஆசைப்பட்டு ரெண்டு வருஷமா கொரோனாவா போச்சு,
எவ்வளவு செலவு பண்ணி
ஆமா,
சரியா ஆட்டம் வச்சு பார்க்க முடியலன்னு அவங்க மன சஞ்சலமா பொய்தாட மன பிடிச்சி உட்கார்ந்து இருக்கிறாங்க.
இடம் முடிச்சு உட்காந்து பின்ன என்னடா மகனே,
பொழுதாடே மேல புடிச்சுக்கினாங்களா?
இந்த வருஷமாச்சும் ஆட்டம் ஆட்டம் பார்க்கும்.
எத்தனை நாள் வச்சுக்கிட்டா இது?
ஆமா
இதெல்லாம் கொஞ்சம் இருக்குது உள்ள அப்படியே
இருக்கட்டும் இருக்கட்டும்,
ஏண்டா இவங்க எல்லாம் போயிட்டு உனக்கு என்னங்க வேலை?
எங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும், அப்ப வச்சுக்கிறோம்.
வாய் கடிச்சா வச்சுக்க.
ஏன்னா
இவங்க எல்லாம் போயிட்டு உனக்கு என்னங்க வேலை?
பரிவித்தமான சாப்பாடு,
நல்ல சாப்பாடு
ஆமா
சாம்பார், ரசம், அப்பளம், வடை, பாயாசம்,
ஆமா.
புடு புடு புடிச்சிட்ட.
எந்த குறையும் கிடையாது. ஒரு புடி பிடிச்சாச்சு.
நான் தான் அந்த பக்கம் போகல.
அந்த ஓட்டு இருக்குது பத்தியா, அங்க போய் நிம்மதியா படுத்து தூங்கலான்னுக்கிறான்.
ஆ திரும்ப பத்துன்னு ஊமினா காஞ்சி உனக்கு சாப்பாடு யாரு கொடுப்பாங்க?
படுத்துன்னு ஊம்புறாங்களா?
சம்பளம் சம்பளம்.
தூங்குறாங்கடா.
ஆ தூங்கின சாப்பாடு சம்பளம் யாரு போடுறது?
ஏன் வாத்தியாருக்கு என்ன வேலை?
ஆமா, அவர் கரும்பு வெட்டி வச்சு வச்சுக்கிறாரு உனக்கு.
ஆயிரம் கால சம்பளம் கொடுக்க போறாரு விடியற வரைக்குமா?
ஏய், விடுற வரைக்கும் ஆடணும். ஆமா, இரவு பத்து மணி முதல் காலை ஆறு ஆறரை மணி வரைக்கும் ஆடணும்.
ஐயோ அப்பா, ஆறு மணி வரைக்கும் ஆடணும்.
ஆறரை மணி கூட
என்னடா அதிர்ஷ்டமாக்குது,
அதிர்ச்சி இல்ல, பாயாசமா இருக்குது.
அதிசயமா இருக்குது.
ஆமா, வந்தன வந்த வந்த சேனம் அமைதியா குந்தணும்.
காலைல வரைக்கும் ஆடுறோம். இங்கே குந்தனா கால் கழுவி எங்க போவாங்க?
ஏ அவங்க சபையில அமரணும்டா.
இதாண்டா
இங்கே அமரணும்.
ஆமா, ஆ சிகரெட்டா பாடு.
அது பீடியா பாடணும். அன்பு ஒன்று வந்தா உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தால்தான் எங்க கதை இருக்கும். அமைதியாக இருந்திரானா
இந்த படம் தான் ஓடாது. இந்த ரீல் பேசக்கூடாது.
அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தால்தான் எங்க கதை இருக்கும்.
ஏன் ஒட்டு ஒட்டு துணி எங்க இருக்குதாங்க? எங்க இருக்குது ஒட்டு துணி? ஒட்டு துணி எங்க இருக்குதாங்க? பின்னாடி ஏன்
வணக்கத்தை தட்டு தட்ட தாய்க்கோர் வணக்கம், தாய்க்கோர் வணக்கம்.
இப்பயே இடம் பார்த்து வச்சுக்கணும் பட்டி பார்க்கறதுக்கு.
வையகத்தில் புகழ் படைத்த வல்லலுக்கோர் வணக்கம்.
தடை ஒன்று
தாய்மாரே தந்தை மாரே தந்தலுக்கோர் வணக்கம்.
இங்கே இல்லை, ஒரு பேக்கு லேப்டாப் இருக்குதாப்பா.
தாய்மாரே தந்தை மாரே.
இருக்குதா?